ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என் பையனோட பர்த்டேங்க. காலையிலே கோயில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் போக முடியல. மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, அதனால போகலைங்க. காலையிலே இவனை வீட்டிலேயே குளிக்க வச்சு புது ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு வீட்டிலேயே சாமி கும்பிட்டாச்சு. ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு என்ன டிஃபன் வேணும்னு கேட்டேன் பையனை. அவருக்கு பூரியும் கிழங்கும் வேணும் அப்படின்னு கேட்டதால பூரி கிழங்கு பண்ணி கொடுத்தேன். மதியம் லஞ்ச் வேணும், என்ன லஞ்ச் வேணும்னு கேட்டதுக்கு பப்பும் ரசம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை பப்பு ரசம் வச்சு கொடுத்தேன். அது அவரோட ஃபேவரட், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது அடிக்கடி லஞ்ச் பாக்ஸ் கூட அதை எடுத்துட்டு போவாரு. அதனால அதுதான் வேணும்னு கேட்டாரு. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பிங்க ரெண்டு பேருமே. ஏன்னா இன்னைக்கு என்னெல்லாம் அவங்க பிடிக்குமோ அதெல்லாம் இன்னைக்கு பண்ணி கொடுப்பேன் இல்லையா, அதனால ரொம்ப ஹாப்பி அவங்க. என்ன பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து சர்ப்ரைஸா கிஃப்ட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது வந்த உடனே ரொம்ப ஹாப்பி பசங்க. என்னை ஓப்பன் பண்ணவே விடலை. அவங்க நான் பண்றேன் நான் பண்றேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி ஓப்பன் பண்ணி கொடுத்து பார்த்தா அது ரிமோட் கார் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சுங்க, குவாலிட்டியா இருந்துச்சு ரிமோட் காரு. பாருங்க நல்லா இருக்கு. இது என்னன்னா எனக்கு வேணும், நான் தான் விளையாடுவேன்னு என் சின்னவன், பெரியவன் நான் தான் வேணும்னு ரெண்டு பேருமே ஒரே அடம். ரெண்டு பேர்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணி விளையாடுங்கன்னு சொல்லி அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். ரெண்டு பேருமே ரொம்ப விளையாடிட்டு இருந்தாங்க, அதை வச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பி ரெண்டு பேரும். ஹஸ்பண்ட் என்ன காலையில கோவில் போக முடியல, அதனால ஹஸ்பண்ட் கொஞ்சம் சீக்கிரமா வர சொல்லியிருந்தேன். பக்கத்துல ஒரு அம்மன் கோவில் இருக்கு, அங்க போயிட்டு வரலான்னு சொல்லி அவங்களும் சீக்கிரமா வந்ததால அம்மன் கோவில் போயிருந்தோம். நாங்க போன டைம் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் க்ளோஸ்ல இருந்துச்சு. நான் வெளியில இருந்தே சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு அங்கேயே கேக்கும் ஆர்டர் போட்டோம். நாங்க அங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள வீட்டுக்கு கேக்கும் வந்துருச்சுங்க. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னென்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் எப்போவுமே குட்டீஸ் எல்லாரையும் வர வச்சு தான் கேக்கு கட் பண்ணுவோம். இந்த வாட்டி அந்த மாதிரி பண்ண முடியல. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸுங்கிறதால எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. யாருமே அப்பார்ட்மெண்ட்ல இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அதனால எங்களால் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு பண்ண முடியல. நாங்களும் கேக் வெட்டிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் கேக்லாம் சாப்பிட்டுட்டு, ரொம்ப நாளாக என் பையன் கேஎஃப்சி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தார். அதனால சரி கேஎஃப்சி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நியர்பை எங்களுக்கு கேஎஃப்சி எதுவும் இல்லை, பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அங்கே தான் நாங்கள் எங்கே வேணும்னா அங்கே தான் போவோம். அப்போ அங்கே போயிட்டு வரலான்னு அங்கே கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டரெல்லாம் போட்டுட்டோம். ஆர்டரெல்லாம் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் பவர் ஆஃப் ஆயிடுச்சுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் பவரே இல்லை. குழந்தைங்களும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க வாங்கம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளையாக பவர் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்தது. வந்ததுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பசி ரொம்பன்றதால பசங்க ரொம்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்த்டே ஆனிவர்சரி அப்படின்னாக்கா கிஃப்டாக காம்ப்ளிமெண்ட்டாக இது கொடுப்பாங்க. அது என்னன்னா பர்கர் கொடுப்பாங்க. வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் வந்து சிக்கன் பர்கர் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்புறம் இது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பர்கரும் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அதுவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இங்கே அடிக்கடி வருவோம், இங்கே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லி இங்கே வருவோம். இங்கே வந்த இடம் தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you, bye.